வாய்க்கவே வாய்க்கவே.
நியாயமே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று என் உளமாற நீ நலமோடு இருக்க வேண்டும்.
ஐயா நல்லா இருக்கிறேங்க. ஐயா நல்லா இருக்கிறேங்க. 6 ஏக்கர் ஆகுது வரைய ஏறு ஓட்டியா உனக்கு பிரியாணி வாங்கி போறேன். இல்ல குத்துக்கா இல்ல பிரியாணி.
டேய், சைவத்துக்கு
ஐயோ சைவலாம் சாப்பிடாதுங்க, உடம்பு ஒல்லியா போட்டு கச்சி இச்சி எங்க மேல.
சச்சி இட்லி. டாய், அதிகாலையில் இருந்து எனக்கு முன்ன வரணுதாய்.
ஆமாங்க ஐயா, எனக்கு பொண்டாட்டி ஒரே சண்டை, ஒரே தகராறு.
இன்று மட்டுமல்ல காலத்தால்.
உங்க அம்மா அடிச்சு சைகை அவள் சொல்லிவிட்டேன்.
டேய்,
பொண்டாட்டியா வேணா நட்டு கிடக்குறா காவால.
விளங்காது. மனைவி அடிக்கிற ஒரு கணவனா
அப்ப நான் பகுத்துட்டு பொண்டாட்டி அடி முடியும், அவன் வந்து ஒதுக்க மாட்டான்.
என்ன சொல்ற?
நான் ஊர் தகராறு உருவாக்க பழகுதேன்.
எதுக்கு மனைவி அடிச்ச?
நான் போய் போய் போச்சு ஆச்சேன்.
அதை சொல்லு முதல்ல.
ஒருத்தன் எவ்வளவு கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்றான் தெரியுமா? என்னத்துக்கு கல்யாணம் பண்றான்? வீட்டுக்காரன் எது கேட்டா சேஞ்ச் பண்ண, அவ தான் பொண்டாட்டி, அவ தான் பொண்டாட்டி. அந்த கல்யாணம் பண்றதுக்கு அவன் எவ்வளவு கஷ்டப்படுறான் தெரியுமா?
எவ்வளவு கஷ்டம், எவ்வளோ
சத்தத்துக்கு எவ்வளவு தெரியுமா? 5 லட்சம் ரூபாய். ஆமா, சாப்பாட்டுக்கு எவ்வளவு தெரியுமா?
எவ்வளோ?
6 லட்சம் ரூபாய்.
6 லட்சம்.
சரக்கு எவ்வளவு தெரியுமா? 12 லட்சம் ரூபாய்.
என்னப்பா அதுக்கு மட்டும் 12 லட்சம்.
அது இல்லைன்னா இப்ப எதுவுமே கிடையாது நாட்டுல. முதல்ல எட்ட ஒன்னே அதான் காலைல 6 மணிக்கு ஆச்சா முதல்ல அதான் குழந்தை வந்தா சரக்கு, வயசு வந்தா சரக்கு, கல்யாணம்னா சரக்கு, டெவிட்டானா சரக்கு, சத்தா சரக்கு, தூய்மை பதிக்கு சரக்கு, திருவிழா நடக்கணுமா சரக்கு, அதே திருவிழா நடுவு நின்று போனமா சரக்கு, அத்த மண்டை உடையணுமா அதுக்கு சரக்கு.
சரக்கு இல்லாம இது நடப்பது
எலெக்ஷனே கிடையாது இப்போ. ஆமா, நானே 6 குவார்டர் லட்சம் ஓட்டே போட்டேனா யாரு தெரியும்?
எலெக்ஷனுக்கு சரக்கு அவ்வளவு. 6 கோடி யாருக்கு
புல் போது தூக்கி போனா தூக்கி வந்தா எங்க போட்டு போட்டாங்க. எவனும் சாமாத்திங்க ஆயிட்டுங்கிறான்.
விளங்காத உன்ன மாதிரி இருந்தா தான் ஜெயித்து வரான்.
ஆட விடுங்க, பின்ன என்ன பண்றது? நீ மட்டும் சும்மா இருக்கிற புக்கத்தான் ஒரு பாட்டு வாங்கி வச்சுக்கிறேன். கேட்டா கூட வேணாம் கூட மாட்டேன். என்ன பண்றது? நாடு நாடு அது போல போகுது, என்ன பண்றது?
கொடுத்து வாங்குறது
அப்படியே ஓசல்ல கொடுத்தா மட்டும் கொடுத்துறீங்களா? ஒண்ணுமே கிடையாது. அப்படி அப்படியே அமைக்கிட்டு போய் வச்சுக்கிறீங்க. அதை குச்சிட்டு என்ன பண்ண போறீங்க? உச்சை தான் பார்க்க போறீங்க. சரி, ஏதோ ஒன்று விடு. ஐயா, எதுக்கு தெரியுமா ஆச்சே? எனக்கு வடைனா ரொம்ப பிரியம்.
வடை
அது மெது வடைனா ரொம்ப பிரியம்.
மெதுவடை, அந்த உளுத்த வடை
ஆமா, விரும்பி சாப்பிடுங்க, விரும்பி சாப்பிடுங்க. ஆமா, எங்கன்னா கல்யாணமா நான் தான் முதல் பந்திக்கிருப்பேன்.
முதல் பந்தி,
எங்கன்னா காரியம் கரமாந்தமா நான் தான் முதல் பந்திக்கிருப்பேன்.
முதல் பந்தி
எங்கன்னா நாடக்கார் போறாங்களா கூடவே போடுவேன். என்னத்துக்கு? வடை தூண்டுறதுக்கு.
அந்த வடைக்கு
தீபாவளி வந்து மொண்டாட்டி வர சொல்ல, வெச்சு வந்து மொண்டாட்டி வர சொல்ல, விநாயகர் சதுர்த்தி வந்து மொண்டாட்டி வர சொல்ல, பொங்கல் கூட வந்துச்சிங்க என் மொண்டாட்டி வர சொல்ல.
விளங்காத நீ வாங்கி கொடுத்தா செய்யும்.
எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து அவன் எங்க வர சொல்றான்? காலையில 8 மணிக்கு டிவி உட்காந்தா நைட்டு 12 மணிக்கு தான் ஏந்துக்கிறான். சீரியல் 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 கட்டி ஆயிட்டு கிடக்குறாங்க. சீரியல் கட்டி அந்த சீரியல் எந்த உக்கால போய் கண்டுபிடிச்சான்னு தெரியல. மாத்திரம் ஒரே குத்து குத்துவோம் பக்கு பக்கு. டிவி பார்க்க விட மாட்டேன்றாங்க.
அது அப்புறமா விடியல வெடிக்கலாம்.
சோறாக்க சொன்னா குடும்பம் நாத்தாச்சுங்க கிடக்குது. இதை பார்த்து ஆயுதம் கிடக்குறாங்க. இனிமே இவ்வளவு நம்ப கூடாது, நம்மளே முயற்சி பண்ணி வாடி சாப்பிட்டுணும்.
நம்ம அப்படின்னு
அப்படி நேரா ஒரு கடைக்கு போய், ஒரு கடை போயிட்டு 2 மெதுவாடை வாங்கி சாப்பிட்டேன். அதுல பூனை மாத்திரம் மாட்டேங்குது.
கடையில போய் அவன்டா போட போட்டு
ஆட போட்டுக்கிறாங்க, காத்துல வச்சு பீத்தல் அடிக்குதுங்க.
என்ன சொல்ற?
கெயின் கார்டு போனா பம்பு செட்டு மாரி அடிக்குது. எனக்கு ஆத்திரம் வந்துச்சு. நேரா கடைக்காண்டு வந்தேன். அட பாவி, துட்டுக்கு தான் நான் வடை வாங்கணும், ஏன்டா பூனை மசாலாம் போறீங்கன்னு கேட்டேன்.
அடிவா
அதுக்கு அவன் சொன்னான், ஏய் நான் ஓட்டுற முதலாளி மாத்திரம் உள்ள கிளம்ப போய் பாருங்க.
முதலாளி சரி,
உள்ள போய் பார்த்தா வடை சுறாங்க, அவங்க ஒரு கையே கிடையாது.
ஒரு கையில எப்படி அவனை சொல்ற?
ஒரு கையில வடை சுறாங்க.
எப்படி
நான் வர்றான் தட்டுறான் போறான், நான் வர்றான் தட்டுறான் போறான், நான் வர்றான் தட்டுறான் போறான். அப்போதான் நான் நினைச்சேன், அடடா நான் சாப்பிட்டது பூனை மசூர் கிடையாது, அவன் அக்குள் மசூர். காசல் வச்சு பேசல அடிச்சிச்சு. அதை பார்த்து எனக்கு வாந்தியா வந்துச்சு. அதே ஆத்தத்துல உங்க அம்மால அடிச்சு சைடுக்கு அவள் சொறி விட்டேன். சொருவு நான் சும்மா இருந்தாளா?
இருப்பாளா?
ஏன்டா சும்மாக்கிற பொண்ணை தாலி கட்டிட்டு நோட்டு என்னேண்டா அடிச்சுங்கிற?
அடிச்சுங்க.
அவனுக்கு கேஸ் கொடுத்துட்டா.
அப்படியா?
ஒரு வீட்டுக்காரன்னு பார்க்காத கூட என்ன போய் கிளி நிக்க வச்சாங்க. இந்த பக்கம் திரும்பி பார்த்தா சீது போயிட்டு உக்காந்துக்கிறாரு.
அவர் நடுவில் இருப்ப நீதிபதி.
அது ஏதோ பெரிய உக்காந்துக்கிறாரு. அவர் பார்த்து கேட்கிறாரு, ஏன்டா பையா சும்மாக்கார பொண்ணை தாலி கட்டின்னு வந்து ஏன்டா அடிச்சு கிடக்குறீங்க? நீங்க தான் சண்டை பண்ணுவா, எந்த ஆய்வார் ஆத்தம் கிடக்குறீங்க? இந்த மாதிரி அதெல்லாம் வேணாம், என்ன என்னத்துக்கு கூப்பிட்டு அது மாதிரி சொல்லுன்னு.
அதை மட்டும் சொல்லு.
ஆனா பாய் உங்க பொண்டாட்டி டைவர்ஸ் கேட்கறானே, டைவர்ஸ் தானே சும்மா தானே எதுக்கு தான் பண்ணு.
என்னை விளங்காதவன் தெய்வத்தை சும்மா கொடுப்பதில்லை. ஒரு கணவனை மனைவி தனிமையில பிரிக்க.
அட போதுங்க, அவளா கூட வாழ்ந்துட்டு போதுங்க, பிச்சை கடாசு பாருங்க. அட பாய் சும்மாலாம் பிரிக்க முடியாது, 3 முடிச்சு போட்டுக்கிற நீ 15 லட்சம் கட்டு போடான்னாரு.
3 முடிச்சு 15 லட்சமா?
அட பாய் கல்யாணத்துக்கு அவளுக்கு செலவாயிலையா சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் அங்கே அங்கே இருக்கிற நத்தெல்லாம் விற்று 5 லட்சம் ரூபாய்க்கு வந்து கட்டிட்டேன்.
வித்து 5 லட்சம், இன்னும் 10 லட்சம்.
இன்னும் 10 லட்சம் எங்கன்னு கேட்கறாரு. யோ நான் லூசா நீ லூசா? அவள் தான், நான் பாட்டு ஒரு முச்சு தான் 5 லட்ச ரூபாய் கட்டிட்டேன். பின்னாடி நின்று இந்த பொம்பளைங்க 2 முச்சு போட்டாங்க, அவங்ககிட்ட 10 லட்சம் வாங்கிட்டேன். அவ்வளோதான். அவங்க பெரிய பணக்காரு, அவங்கள கூப்பிட்டு கேஸ் போட்டு அவங்ககிட்ட ஒரு 10 லட்சம் வாங்கிட்டாங்க.
பணக்கார போட்டு
என்கிட்ட ஒரு 5 லட்சம், அவங்ககிட்ட ஒரு 10 லட்சம் வாங்கி டைவர்ஸ் பண்ணி வெளியே விட்டாங்க.
10.
வெளியே வந்த உடனே மறுபடியும் நாங்கள் 2 பேரும் ஒன்று சேர்த்து, இது ஒரு 5 லட்சம், அது ஒரு 10 லட்சம், உங்க மேலே தூக்குடா அப்படின்னு சொல்லிட்டு.
ஏண்டாப்பா தூக்குடா, பணம் வந்தா போதும்.
ஆனா ரெண்டாவது நான் தாலி கட்டல.
ஏன்பா
தாலி கட்டினா மறுபடியும் கேஸ் போடுவான், மறுபடியும் 5 லட்சம் தேடி கிடக்கணும்.
சரி, ஏன்
என்னத்துக்கு பிரச்சனை? பங்கடிக்கு போய் 5 ரூபாய் குயிக் பேச்சு வாங்கி வந்து தாலி ஒட்டி விட்டுட்டேன்.
வாங்கி வந்து
ஐயோ
தாலிய ஒட்டுறதில்ல, தாலிய கட்டுறது.
ஆனா விடுங்க, நீ வேற சாப்பிட்டு பின்னாடி பார்த்தா ஏன்னு பார்த்தா எல்லாம் கனவு. அந்த கனவுல என் பொண்டாட்டி வந்து யார் தெரியுமா?
வந்தவன் யாரு?
என் பொண்டாட்டி நீ தான்.
பொண்டாட்டியா வந்தா அவள் தான்.
ஆனா சூப்பரா இருந்துங்க நீ, அப்படியே குமுறி தள்ளுற மாதிரி.
விளக்காத. ஏன் இந்த காலத்துல கட்டுக்கதை கொண்டு வந்தார்?
ஏதோ கேட்டு சொல்லி விட்டு விட்டு தள்ளு.
தாய் என்பே மணிமேகலை என்றவர் மனமணிந்து அவ்வளவு பெண் குழந்தையை பெற்றார்.
Yes, okay, oh my God.
பெற்ற தாய் எங்க?
போட்டுங்க, பொண்டாட்டியே வேணாங்க, அவன் தாலி கட்டி ஐதுங்கிறான். ஏன்டா நம்ம தாலி கட்டணும், எதுக்குடா தாலி கட்டணும், எது கேட்டாலும் நம்ம தான் வாங்கி போட வேண்டியது. ஐது நடக்கிறான். சில பேர் டீயில உக்காந்துக்கிறான், சில பேர் ஓய்ச்சாவில பார்த்துக்கிறான், சில பேர் இதான் தாங்க சபரிமலை மேலே போட்டு அப்போ போய் ஏன் ஓடி போறான்?
ஏன் போறான்?
வீட்டுக்கு போனா போதும், அச்சு இல்லை, பருப்பு இல்லை, மிளகா இல்லை, எல்லாம் நாங்கள் தான் வாங்கி கொட்டோமா?
அறிவு கட்டவனே, ஆண்மகனை பிறந்து எதுக்கு பிறந்த? வாங்கி போனதானே பிறந்த.
வேற வேலை இல்லை எங்களுக்கு, அவங்க வாங்கி சாப்பிட மாட்டோம், போங்க அப்பால.
தாய் என் மனைவி இருந்த போது என் மகளுக்கு வேல் விழி என்று வைத்தேன்.
ஓ ஓகே ஓகே. ம் ஆ அப்படி வராங்களா?
என் மகளை வேல்விழியோ வெளிநாடு சென்றவன் வந்து கொண்டிருக்கிறார். அவள் வரவேற்காக உன்னை அழைத்து வந்து சீக்கிரம் எடுத்து
ஐயோ அப்படியா? நான் எல்லாம் ஏற்பாடு பண்றேன், போ போ போ. எங்க இளவரசம்மா வருகிறார், வந்து கொண்டு இருக்கிறார், வந்து விட்டார், ஏறுகிறார், ஏறி விட்டார். விட்டாங்க.
அப்பா பாசம் என்னும் ஊர் வழி வந்த பாசமலர் கூட்டம், ஆடும் அழகை ரசிப்பது தானே வாழ்க்கை பூந்தோட்டம். மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து. நினைவுகள் எந்த நாடு மாறோ, நானா மறவேன் உன்னை, நானா மறவேன். வீடு என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே. நாடு வீடும் உங்களை நம்பி, நீங்கள் தானே எந்தனி தந்தை, நீங்கள் தானே எந்தனி தந்தை. தாங்கிடும் இதயம் என்றும் மாறோ, நானா மறவேன் உன்னை, நானா மறவேன், நானா மறவேன் உன்னை, நானா மறவேன்.
அப்பா, உங்கள் ஆசை மகள், அன்பு மகள் வேல்விழ வாழ்த்துங்கள் அப்பா.
என் அருமை செல்வமே, அன்பால் அமுதூட்டி தன்பால் தேனூட்டி வெள்ளி கிண்ண தமுதலித்து நிலவை காட்டி வருங்காலத்திலே வாழக்கூடிய செல்வமே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும்.
அப்பா. அப்பா.
உன் தந்தை உன்னை உளமாற வாழ்த்து.
அப்படியே ஆகட்டப்பா.
நீ நலமோடு இருக்க வேண்டும்.
சரிங்கப்பா.
இலவசம்மா வணக்கம்மா, நல்லா இல்லம்மா?
வணக்கங்க. நல்லா இருக்கனே.
உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சம்மா.
ஆமா.
எங்கம்மா போயிருந்த?
ஏய் சரி,
சாரி, ஐயோ சாரிம்மா. எங்கம்மா போயிருந்தா?
வெளிநாடு போயிருந்தப்பா.
இங்க வெளிநாடா போனா என்னத்துக்குமா அவனா வெளிநாடு ஓடி போடுங்க.
ஆமா ஆமா.
நான் தான் கிடக்குதா, என்ன தான் எங்க ஒப்ப மூட்டு பணம் சம்பாதிச்சா கொடுத்தா நான் அப்படியே ஓடி கொடுத்தேன்.
எங்க அப்பா மட்டும் பணத்தை நான் வெளிநாடு எங்க அப்பா மட்டும்.
ஏன் பின்னியாம்மா போறா? ஒப்ப மூட்டு பணம், ஒப்ப ஏறு ஓட்டினாரு, உங்க அம்மா நாத்து போடுவாங்க, உங்க தாத்தா சேடு ஓட்டினாரா? எல்லாம் எங்க அப்பா மூட்டு துட்டு வரி துட்டு உக்காந்து மங்க.
ஏய், என்னடா?
இப்படி பேசுற?
பின்னா உங்களுக்கு தான் உங்க பரம்பரை பணமா இது?
எங்களை தலையை தான் எங்களுக்கு அதெல்லாம் போய்
எல்லாம் இங்க வரி துட்டு, கொயா வரி, இந்த வரி, வீட்டு வரி, நல்ல வரி, மொத்த வரி துட்டு.
என்ன வரி துட்டு? டேய், நீ ஒரு ஆள் கட்டியாடா நாங்க
உக்காந்து பார்க்க மாட்டீங்க. நான் ஒரு ஆள் கட்டுறேன், எல்லாம் தான் கட்டுறாங்க.
அவங்க எல்லாரும் வந்து கேட்க நீ கேட்க
எல்லாரும் வந்து கேட்டாங்கன்னா அவள் தான் நாக்கு போட்டு தூக்கு மாட்டி சாவ வச்சான்.
பாவி இருக்கிறதே எங்க அப்பா மட்டும் என் தாய்.
பேசுறது பேச்சு அது தமிழ் மாதிரி வேற எதோ கேட்டனா அது பதில் சொல்லிட்டு போய்
நான் என்னடா பதில் சொல்லணும்?
அப்படின்னு யார் சொல்லுவான்? யார் சொல்லுவான்?
நீ
கேட்பான். உரிமை உரிமை நாங்கள் கேட்போம். இப்போ நினச்சா கூட சார மாதிரி இது பண்ணணும் நாங்கள்.
ஏன்
ஆனால் அந்த பஸ் எதுவும் போகாது, அதனால பண்ண மாட்டோம். ஆனால் பஸ் பண்ணால் தான் பண்ணுவோம் நாங்கள்.
அங்க மெயின் ரோடு போயிருந்தானே?
மைண்ட் ரோடுக்கா துட்டு செலவாகும், எங்கிட்டு போச்சு.
என்ன தோல் மெயின் ரோடு.
என்ன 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 சார மாதிரி நான் சும்மா தானே? அவன் அவனுக்கு ஒரு குவாட்டர் வாங்கி தரணும், பிரியாணி வாங்கி தரணும்.
எங்க போனாலும் எதை போனாலும் லஞ்சம் தானே?
அது இல்லாத எதுவுமே கிடையாது. சரி அது விட, சரி வெளிநாட்டு தான் போனேன், பட்டப்படிப்பு படிக்க போனேன், பட்டப்படிப்பு.
ஆமா ஆமா ஆமா.
சரி நீ என்ன தான் படிச்சுக்கிறேன் நான் பார்த்துறேன். ஏன்னா நான் கார்பரேஷன் ஸ்கூலில் படிச்சுக்கிறேன். கேட்குற கேள்வி நீ பதில் எப்படி
எங்களோட கார்பரேஷன் நல்லா சொல்லி தராங்க.
அப்படியா? ஆமா பின்ன என்ன போய் பாருமா, போய் பாரு எப்படி கத்துறான்னு. அவன் வீட்டுக்கார காத்த ஆத்தத்தெல்லாம் எடுத்துன்னு வந்து இங்கே காட்டுறான் மொத்த பேரும்.
அதான பார்த்தேன்.
அதுக்கு பேர் நீ என்ன படிக்கிறான் அவன் தெரியுமா? சரி விடு, கேட்குற கேள்வி பதில் சொல்லு.
ஆ ஏய், பழத்தை கூட எனக்கு கொட்டல இருக்குதா?
கொட்டலாத பையன் என்ன பையன்? இது சொல்லு, வெளிநாட்டு படிப்பு இல்ல சொல்லு. டிக்ஷனரி கலரு தெரியும்.
கொட்டல பழம் வாழை சொல்லிட்டாங்க பாரு, வாழைப்பழம்.
என்னதா? வாய் பயத்தில் கொட்டை இல்லையா? கொட்டை பார்க்காதே தூணு போடுறீங்க. அது உள்ள பாரு 1008 கொட்டைக்குது. வாய்ப்பழம் கண்டா அப்படியே முயங்கிறீங்க. கொட்டைக்குதா இல்லையான்னு பார்க்கறதுக்கு கிடையாது.
அப்படிலாம் சொல்லாத, நாங்களே தோலெல்லாம் உரிச்சிட்டு கிளீனா தான் இருக்கிறதெல்லாம் பார்ப்போம்.
பார்க்கணும், சைடில் பார்க்கணும் கொட்டைக்குதா இல்லையான்னு. என்ன தோல் ஊச்சா ஊத்தா நான் கொட்டைக்குதான்னு பார்க்கறதுல சைடில் இல்லை. எவ்வளோ கொட்டைக்குது அப்படியே மூங்கிட்டு வச்சான் வாங்கி. கொட்டை இல்லாத பழம் என்ன பழம் தெரியுமா? கொட்டை இல்லாத பழம் அண்ணாச்சி பழம். அதான் கொட்டையா இருக்காது. ஒன்றா நாளைக்கு வாங்கி சாப்பிட்டு பாரு. சிச்சிங்க பதில் சொல்ல தெரியல, சிச்சிங்க. சிரிக்கிறாருன்னா அவர் வாய் தூணு தெரியும் அவருக்கு.
எனக்கு தெரியலப்பா.
தெரியாது. அதுக்காக வெளிநாடு படிக்க போனேன், வெளிநாடு படிக்க. சரி இன்னொரு கேள்வி, கொட்டை இல்லாத காய் என்ன காய்?
என்ன கேள்வி? ஏய் போடா.
ஒண்ணு நான் முட்டையில வருவேன், இல்லை கொட்டையில வருவேன். பதில் சொல்லு நீ.
கொட்டலாத காய்.
கொட்டை இல்லாத காய் என்ன காய்?
ஏ வாழைக்காய்.
கிடையாது. வாய்க்கா அதுல கொட்டை போமா அப்பால கிடையாது.
ஏ உருளைக்கிழங்கு.
அது கேயுங்க, அது கேயுங்க. கொட்டை இல்லாத காய் என்ன காய் தெரியுமா?
என்ன காய்?
கொட்டை இல்லாத காய் தேங்காய். அதெல்லாம் கொட்டையா இருக்காது, ஆனா பூ மட்டும் அப்பப்போ வரும்.
நீ காயில் தானே கேட்ட நீ.
ஆமா அது தேங்காய்.
காய்
ஆமா தேங்காய். என்ன பேச்சு பேச, என்ன படிப்பு படிக்கிறீங்க?
உங்களை மட்டும் சொல்லி தராங்க கார்பரேஷன்.
எல்லாம் கார்பரேஷன் சொல்லி தராங்க. சரி உனக்கு இன்னொன்னு சொல்லிட்டா, இப்போ நாளைக்கே உங்க அப்பா ஏதோ நாய் போயிட்டாருன்னு வச்சுக்க, ஒரு பேச்சு சொல்றேம்மா, இந்த நாட்டை உங்ககிட்ட ஒப்படைச்சிடறாங்க.
என்னது? ஏன்டா உனக்கு பார்த்தா? ஆமா ஆமா, எங்க அப்பா சொல்லி
கணக்கு வழக்கு பார்க்கணும். அந்த கணக்கை பத்தி உனக்கு தெரியுமா?
அதெல்லாம் டூப்ளிகேட் கணக்கு. நான் ஒரிஜினல் கணக்கு சொல்றேன்.
என்ன கணக்கு?
இப்போ நான் செலவு இல்லைன்னா அன்னாடிக்கு இந்த கணக்கு தான் போடுவேன்.
சைலன்ஸ்.
இப்போ நான் ஒருத்தங்கிட்ட 1500 ரூபாய் கடன் வாங்கிட்டேன். அது திருப்பி கொடுத்துட்டேன். எனக்கு லாபம் வருமா, உனக்கு லாபம் வருமா?
உனக்கு லாபம் இல்லை, எனக்கு லாபம் இல்லை. சும்மா ஒரு கை மாத்தா வாங்கி
ஆனா வாங்கி கொடுக்குறேன் பாரு, எனக்கு 100 ரூபா நிற்கும்.
எப்படி?
அது போல கணக்கு சொல்லிட்டேன். அன்னாடிக்கு நான் செலவு இல்லைன்னா ஒரு குவார்டர் அடிக்கணும், அது போல தான் வாங்குவேன் நான்.
என்னடா இது?
ஆமா, வாங்கி உடனே கொடுத்துருவேன். ஆனா எனக்கு 100 ரூபா நிற்கும்.
உனக்கு கடன் வாங்கணுக்கு நிக்குது.
ஆமா.
கடன் கொடுத்தவனுக்கு இல்ல.
கிடையாது. ஏன்னா அதான் அந்தரங்க கணக்கு. சொல்லிட்டா?
சொல்லு.
இப்போ உங்க அப்பா கிட்ட 1500 ரூபாய் வாங்கிட்டேன், 1000 ரூபாய் வாங்கிட்டேன்.
1000 ரூபாய் வாங்கிட்டேன்.
அந்த 1000 ரூபாய் எங்க வச்சேன்?
தொலைஞ்சிச்சு.
உங்ககிட்ட ஒரு 500 ரூபாய் வாங்கிட்டேன். அந்த 500 ரூபாய் மளிகை சாமான் 300 ரூபாய் வாங்கிட்டேன். மீதி எவ்வளவுக்குது?
200 ரூபாய் இருக்கு.
200 ரூபா இருக்குது. சரி, வாங்கின பாய் குத்துடலாம்.
ஆமா, ஆமா.
உங்க அப்பா கிட்ட 1000 ரூபாய் வாங்கினா 100 ரூபா குத்துட்டேன்.
ஆமா. கொடுத்துட்டேன்.
உங்ககிட்ட 500 ரூபா வாங்கினா 100 ரூபா குத்துட்டேன்.
கொடுத்துட்டேன்.
இப்போ உனக்கு எவ்வளவு தரணும், உங்க அப்பாவுக்கு எவ்வளவு தரணும்?
எங்க அப்பாவுக்கு 900 ரூபாய் தரணும்.
900 ரூபாய்.
ஆமா.
உனக்கு?
எனக்கு 400 ரூபாய் தரணும்.
மொத்தம் சரி எவ்வளவு ஆகுது?
1300 ரூபாய் ஆகுது.
1300 ரூபாய்.
ஆமா.
நான் மளிகை சாமான் எவ்வளவுக்கு வாங்கி வச்சுக்கிறேன்?
300 ரூபாய்க்கு வாங்கி.
அதுல 200 ரூபா கொடுத்தா எவ்வளவு நிக்குது? 100 ரூபா நிக்குதா? இதுதான் கணக்கு. இதெல்லாம் அந்தரங்க கணக்கு, யாருக்கும் தெரியாது. நான் ஒட்டி தான் போடுவேன். அன்னாடிக்கு சரக்கு துட்டுலாம் அது போல கணக்கு போட்டு வாங்கிட்டு திருப்பி கொடுத்து உடனே ஏன் எல்லாம் சம்பாதிச்சு போலான்னு பாக்குறீங்களா?
தான் கூடாண்டா, நாங்களும்
அப்புறம் எனக்கு நாமத்து போறதுக்கு இதான் கணக்கு தெரியுமா? அது போல கணக்கெல்லாம் போற கத்துக்கோ.
நல்லா இருக்கு, அந்த கணக்கும் நல்லா இருக்குது.
சரி, பரவாயில்ல.
லாபமும் நல்லா இருக்கு.
சரி, முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்கும்?
இது கூட ஒரு கேள்வியா? முட்டைக்கு நடுப்புல குண்டா உள்ள மஞ்சள் கரு.
அதான் துன்றத்திலே இருங்க. முட்டை போட்டாங்களே, அதே ஞாபகத்தில் இருக்கிறீங்களா? பின்ன போடலையா?
நான் எங்க வந்தேன்?
நீ தூங்கிட்ட, அதுக்கு என்ன படுத்து? எப்படிலாம் தான் மாத்தோம். போனா ஒரு முட்டை எங்களுக்கு கொஞ்சிடுமே, அதனால தான் விட்டு போயிட்டோம்.
ஏய், முட்டைக்கு நடுப்புற நடுக்கு அப்படியே நடுப்புற குண்டா மஞ்சள் கரு இருக்கும்.
கிடையாது. நீ சொல்றது முட்டைக்குள்ள மஞ்சா கரு.
ஆமா.
நாங்க யாரும் முட்டைக்கு நடுப்புறோம். முட்டைக்கு நடுப்புற என்ன தெரியுமா இருக்கும்?
இருக்கும்?
முட்டைக்கு நடுப்புற இட்டு இருக்கும். இட்டு இட்டை.
நீ என்ன மாதிரி
நான் கேட்ட கேள்வி அதான். முட்டைக்கு நடுப்புற தான் நான் கேட்டேன். நீ முட்டைக்குள்ள சொல்லிங்க. சண்டை சண்டை.
அது
I'm understanding. அது சென்டர்ல நடுப்பு இருக்குது, இது சென்டர்ல இருக்குது. என்ன பேச்சு பேச, என்ன படிப்பு? வெங்காய படிப்பு படிப்பான். பணத்தை செலவு பண்ணிட்டு கொட்டி விட்டு படிச்சு போகுது. ஊரை சுத்தி வரணும் போய். என்ன முழு அதுக்கிற பழுக்குது?
அட பாவி, குத்தம். எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலடா.